ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா அருளிய அருள்வாக்கு. பிறரது குறைகளை வெளிப்படுத்தக்கூடாது. அவர்களிடம் உள்ள நல்ல அம்சங்களையே பார்க்க வேண்டும். தேவை அதிகரிக்க தொடங்கினால் மனதில் அமைதி இருக்காது. குறைத்து கொண்டால் நிம்மதி தேடி வரும். எண்ணத்தை கட்டுப்படுத்துவது இயலாத காரியம். ஆனால் எண்ணியதையெல்லாம் பேசுவதையாவது குறைத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கடவுளின் நாமத்தை சொல்வதற்கோ பக்தி பாடல்களை பாடுவதற்கோ வெட்கப்படக்கூடாது. கடவுளின் நாமத்தால் பாவம் மறைந்தோடும். வாழ்க்கை முறை சாத்வீகமாக இருந்தால் நம்மை சுற்றிலும் அமைதி பரவும். குடும்பம் சமுதாயமும் பயன்பெறும். மனதில் ஆயிரம் தீய எண்ணங்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வதால் பயனில்லை. 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது விரதம் இருக்க வேண்டும். மற்ற நாட்களிலும் மிதமாக உண்ண வேண்டும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளிய அருள்வாக்கு.